அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். கட்சி சின்னம் வழங்கிய கொஞ்ச நேரத்திலேயே நாம் தமிழர் கட்சியுடைய I T wing பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சாதனையை பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த முழுமையை இந்த பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தற்போது தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் கட்சி குறித்து அதிகமாக பேசுறதுக்கு முதல் முக்கிய காரணமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கட்சியின் சின்னத்தை பறிச்ச ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஒன்றியத்தை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பாஜகவும் தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய திமுகவும் இணைந்து தான் இப்படி ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க அப்படின்னும் தேர்தல் ஆணையத்திற்கு பாஜக கட்சி நேரடியாக கொடுத்த ஒரு அழுத்தம் தான் நாம் தமிழர் கட்சிக்கு அவங்களுடைய கட்சியின் சின்னமான விவசாய சின்னத்தை அளிக்க மறுத்ததும், அதற்கு பிறகு அந்த கட்சியின் சின்னம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு கட்சிக்கு வழங்கியதும் இது ஒரு பெரிய சதி வேலையாகவே தமிழ்நாட்டில் உள்ள அனைவருமே பார்த்தீங்கன்னா கருதுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சீமானை எதிர்க்கக்கூடியவங்க கூட இந்த ஒரு விஷயத்துல சீமானுக்கு அதிகப்படியாக ஆதரவையும் கொடுத்து அவருடைய சின்னத்தை அவருக்கு வழங்குறது தான் ரொம்பவே ஒரு மனிதநேயம் அப்படின்னும், அரசியல் பண்புல இது எல்லாத்தையும் கத்துக்கணும் பாஜகவும் திமுகவும் அப்படின்னு சீமானை எதிர்க்கக்கூடியவங்க கூட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்துல சீமானுக்கு சாதகமாக நிற்கிறாங்க. போட்டி போட்டு அவரை தோக்கடிச்சா பரவாயில்ல, முதல்ல அவரை போட்டி போட விடுங்க அப்படின்றதான் மக்கள் வைக்கக்கூடிய முதல் முழக்கமாவே இருக்கு. இப்படி போயிட்டு இருக்கும்போது நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்தை பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் வழங்கியிருக்காங்க. ஒரு பக்கம் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போயிட்டு இருக்கும்போது திடீரென இந்த மாதிரி தேர்தல் ஆணையம் மைக் சின்னத்தை வழங்கியது சீமானாலையும் சரி நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளாலையும் சரி கொஞ்சம் கூட ஏற்கும் வண்ணமாகவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இறுதியாக சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மைக் சின்னம் நம்மளுடைய I T wing மூலம் தமிழ்நாடு முழுக்க பரப்பப்படும் அப்படின்னும், இதனால நம்ம பயம் இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னும், கட்சியின் சின்னம் எதுவாக இருந்தால் என்ன, நம்ம தானே கட்சியே அப்படின்னு ஒவ்வொரு நிர்வாகிகளுமே ஊக்குவிக்கும் விதமாக சீமான் அவர்கள் பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்காரு. இந்த மாதிரி பேசிய பிறகு நாம் தமிழர் கட்சியுடைய I T wing பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி நேரத்தில் தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக் சின்னம் தான் அப்படின்றத மக்கள் மனசுல பதிகிற வகையில நிறைய ட்வீட்டும் மீம்ஸும் போட்டு தமிழ்நாட்டு அளவில் நம்பர் ஒன் ட்ரெண்டிங்காக நாம் தமிழர் கட்சியுடைய சின்னத்தை மாத்திருக்காங்க. இந்த சின்னம் மக்களிடையே போய் சேருமா அப்படின்னு எதிர்பார்த்த காலம் போய் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சத்துக்கு மேல இந்த ஒரு போஸ்ட் பார்த்தீங்கன்னா ரீட்வீட் ஆகியிருக்கு. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட முப்பது லட்சத்திற்கு மேல இந்த ஒரு போஸ்ட்டுக்கு லைக்கும் போட்டிருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது தமிழ்நாட்டில் உள்ள முக்காவாசி பேருக்கு இந்த இந்த சின்னத்தை நாம் தமிழர் கட்சியுடைய I T wing கொண்டு போயிருக்காங்க அப்படின்னு தான் தெரிய வருது. இதனால சீமானும் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னும், கட்சி சின்னம் போனதை நினைச்சு கவலைப்படாம இந்த சின்னத்தை நம்ம எப்படி ஜெயிக்க வைக்கலாம் அப்படின்றதுல மட்டும் குறிக்கோளாக இருக்கலாம் அப்படின்னு சீமான் அவர்களும் சரி நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளும் சரி அவங்க அவங்களாகவே ஊக்குவிச்சுக்கிட்டு களப்பணியில் ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், இந்த மாதிரி ஓவர் நைட்ல நாம் தமிழர் கட்சியுடைய I T wing செஞ்சிருக்கக்கூடிய மாஸ் காரியத்தை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.